அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அன்றைக்கி ஒரு நாளுங்க நாங்கள் என்ன பண்ணோம், வெளியில் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அப்போது ஒரு இந்த டயரு அந்த மாதிரி கடைகளுக்கு எதுக்க வந்து எங்கள் வண்டி நின்றுட்டு இருந்தது. சரி, என்னென்னலாம் அப்படியே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த டயரில் குட் இயர் அப்படின்னு ஒரு டயர் ஒன்று தொங்கிட்டு இருந்தது. உடனே நான் பார்த்தேன், குட் டயர்னு தானே போடணும், இது என்ன குட் இயர் அப்படின்னு போட்டிருக்காங்களே அப்படின்னுட்டு கேட்டேன். அங்கே இருக்கிறவர் ஒன்றும் சொல்ல தெரியல எனக்கு. இது என்ன குட் இயர்னு ஒரு டயருக்கு பேர் இருக்கே அப்படின்னு அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி, அது என்ன தான் இருக்கும் அப்படின்னுட்டு அதை தேடும்போது எனக்கு ஒரு செய்தி கிடச்சிதுங்க. சார்லஸ் குட் டயர் அப்படிங்கிற ஒரு சார்லஸ் குட் இயர் அப்படிங்கிறவர் தான் அந்த டயரை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அது எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்னாங்க, தற்செயலாக நடந்த ஒரு நிகழ்வுங்க அது. அதாவது சில சமயங்களில் பார்த்திங்கன்னா தற்செயலாக நடப்பது நமக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பெருமையையும் புகழையும் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த தற்செயல் நிகழ்வுகளில் நம்ம பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த இவர் இருக்காருங்க குட் இயர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆரம்பத்தில் இந்த ரப்பரை பற்றியெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுறாரு. ரப்பரால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ரப்பரை வந்து தண்ணியிலேருந்து அது ஒட்டாமல் பாதுகாக்கும், அது மட்டும்தான் ரப்பர் பண்ணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்தவர் தான் இந்த குட் இயர். அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அப்பாவோட சேர்ந்து நிறைய வியாபாரம்லாம் பண்ணுறாரு சார்லஸ் குட் இயர். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறையா கடனை வாங்கி வாங்கி பண்ணுறாரு. ரொம்ப கடன் கஷ்டமாயிடுது. அந்த சமயத்தில் அமெரிக்காலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்கள கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி இவரை கொண்டு போய் ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஜெயிலில் போட்ட உடனே இவர் வந்து ஜெயிலுக்கு போயிடுறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அவர் அங்கே சும்மா உட்காந்துருக்கிறத நம்ம ஒரு ஆராய்ச்சியை பண்ணிக்கிட்டாவது இருக்கலாமே அப்படின்னு, ஏன்னா அவருக்கு ரப்பரை ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ரப்பரை வச்சு நம்முடைய ஆராய்ச்சியை தொடரலாம் அப்படின்னு அவர் மனைவிக்கு ஒரு கடிதம் போடுறாரு. நீ என்ன பண்ணு, எனக்கு சிறையில் நான் வந்து ரப்பரை பற்றி ஆராய்ச்சி பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ எனக்கு கொஞ்சம் ரப்பரெல்லாம் எனக்கு வாங்கி அனுப்பிச்சி விடு, இந்தியாவிலேருந்து வாங்கி அனுப்பு அப்படின்னு ஒரு கடிதம் போடுறாரு. உடனே அந்த அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவிலேருந்து கொஞ்சம் ரப்பரெல்லாம் வாங்கி சிறைச்சாலையில் அந்த குட்டியருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அதை வச்சு என்னென்னமோ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காரு. முக்கியமாக என்னென்னா, கந்தகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கந்தகத்தை வந்து இந்த ரப்பரோட கலந்து ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணுறாரு. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அது என்ன ஆகிடுது, ஒரு சிறு துளி, ஒரு கொஞ்சோண்டு கலவை போய் ஒரு இடத்துல விழுந்துருது. விழுந்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நெருப்பில் விழுந்துருது அந்த கலவை. விழுந்த அப்புறம் இவர் அதை எடுத்து பார்க்குறாரு. இந்த ஆராய்ச்சியில் எல்லாம் பண்ணிவிட்டு அதை தூக்கி போட்டுட்டு ஒரு கலவை இங்கே விழுந்தது, அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னுட்டு அதை போய் எடுத்து பார்த்தா ஒரு அழகான ஒரு வடிவமாக இருக்குது. அதாவது வளையிற தன்மை இருக்குது, ஆனால் உலோகம் மாதிரி அது உறுதியாக இருக்குது. பார்க்குறாரு, என்னடா அது, உலோகம் மாதிரி உறுதியாக இருக்குது, ஆனால் ரப்பர் மாதிரி வளைகிற தன்மையுடையதாக இருக்கே, சரி இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு பார்க்கலாம் அப்படின்னுட்டு நல்லா நெருப்பில் போட்டு கொதிக்க வைக்கிறாரு. ஒன்றுமே ஆகலை. நல்லா குளிர வைக்கிறாரு, ஒன்றுமே ஆகலை. இது உலோகம் மாதிரியே தான் இருக்குது அப்படின்னு அவர் முதல் முதல் அந்த ரப்பரை கண்டுபிடிச்சார் பாருங்க. அந்த டயர் வல்கனைசிங் முறையில் அந்த டயரை உருவாக்குறது அப்படின்னு அந்த கந்தகத்தை போட்டு உருவாக்கி அந்த ரப்பரோட கலந்து அவர் அருமையான ஒரு டயரை உருவாக்கி கொடுத்த பிறகு ஒரு பெரிய மாற்றம்ங்க அந்த போக்குவரத்து துறையிலேயே ஒரு பெருத்த ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டது. உலோகம் பயன்படுத்தக்கூடிய எல்லா இடங்களிலேயும் இந்த டயரை பயன்படுத்த முடியும் அப்படின்னு வந்து அவர் வந்து நிரூபித்து காட்டினார். காட்டின உடனே இவர் தான் ரப்பரின் தந்தை அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து அவருக்கு வர ஆரம்பிச்சது. அப்படி வர ஆரம்பிக்கும்போது அவர் என்ன பண்ணார், அந்த பேரை பார்த்தோன்னே எத்தனை பேருங்க அடுத்தவங்களுக்கு புகழ் வந்தால் பொறுத்துக்குவாங்க. அந்த புகழை வந்து அவமானப்படுத்துவதற்காக அவப்பெயரை சொல்கிறவங்க எவ்வளோ பேர் உண்டு. ஒருத்தர் புகழ் அடைஞ்சிட்டா உடனே அவங்கள பற்றி குறை சொல்லக்கூடியவர்களை நம்ம வந்து நிறைய பார்க்கலாம், நம்முடைய வரலாற்றில் பார்க்கலாம், நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கலாம். அந்த மாதிரி அவரையுமே இந்த ரப்பரை வந்து உயர்ந்த ஒரு வியாபார சந்தையில் அவர் கொண்டு வந்த ஒரு வித்தகருங்கிற ஒரு பட்டத்தை அவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் அவர் தொடர்ந்து அவருக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் அவர் வந்து கோர்ட்டுக்கு போய் எப்படியோ அதிலேருந்து அவர் வந்து வெற்றி பெற்று வெளியில் வந்தார். ஆனால் வெளியில் அவர் வந்தால் கூடங்க அவரை வந்து ஏற்றுக்கொள்வதற்கு தயாரல்ல. அமெரிக்காவின் ஒரு பகுதியில் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொண்டார்கள். மற்ற பிரான்ஸு, இங்கிலாந்து அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் அதை வந்து அவர் வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனாலும் இவர் வந்து அப்படியே தொடர்ந்து இருக்கிறாரு. கடன் சுமை அவருக்கு தாங்கவே முடியலை. அதிலிருந்து மட்டும் அவரால் விடுபடவே முடியலை. இவ்வளோ அற்புதமான ரப்பரை கண்டுபிடிச்சி இப்படி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுத்த அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் நிகழலை. இந்த தற்செயலாய் நிகழ்ந்தது அவருக்கு ஒரு பெரும் புகழை தான் ஏற்படுத்தி கொடுத்தது. அதுக்கப்புறம்தான் இந்த ரப்பரை அவர் பயன்படுத்தினாரே, அந்த ரப்பர் எல்லா தப்பு தவறுகளையும் அழித்து விடுகிறதே, அவருடைய வாழ்க்கையிலே நிகழ்ந்த அந்த கடனை வந்து அவருக்கு மாற்றி அவருக்கு ஒரு புகழை ஏற்படுத்தி கொடுக்காம விட்டுடுச்சே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து எல்லாரோட மனசுலையும் இருக்கும் இதை கேட்கும்போது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த குட் இயர் அப்படிங்கிறது அவருடைய பெயரிலேயே அமைந்த ஒரு டயர் தான். எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கு அதை வந்து சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நாம் வந்துங்க இனிமேல் குட் இயரை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? நம்ம குட் இயரோட நினைவு ஞாபகம் வரணும். அப்படி வரும்போது அவருக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.